வணக்கம். D K V Raja channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரமங்கை வடிவு மள்ளத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் தலைவர் போதிலட்சுமி. இந்த சின்ன உடைப்பு கிராமத்தில் ஆறாவது நாட்களாக நான் வந்து இந்த சின்ன உடைப்பு பகுதியில் வந்து நான் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நம்ம வந்து க கண்டிப்பா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் போராடுறோம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம், திரும்ப திரும்ப சொல்லிட்டே தான் இருக்கோம். ஆனால் முக்கியமானது நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த விமான பன்னாட்டு விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்றாங்க. இந்த இதை வந்து பெருசுபடுத்துறாங்க. உலக சர்வதேச பன்னாட்டு விமான நிலையமாக மாற்றுவதற்கான ஏற்பாடு தான் இந்த ஏற்பாடு. இதுல வந்து ஓடுதளம், ஆஹ் இந்த ஓடுதளத்தை வந்து விரிவுபடுத்துறாங்க. அதற்காக நம்மகிட்ட வந்து இந்த இடத்தை வந்து கைக கையகப்படுத்துறாங்க. மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே இதை வந்து நம்ம கேட்டு கையகப்படுத்தி ஆஹ் இந்த மூணு வருடங்களாக ஏன் எடுக்கவில்லை என்பதற்கு வந்து ஒரு உதாரணம் வந்து என்ன அப்படின்னாக்கும், மத்திய அரசிடம் வந்து இவங்க கேட்கறாங்க. மத்திய அரசிடம் வந்து அனுமதி பெறுறாங்க. மாநில அரசு மத்திய அரசுகிட்ட அனுமதி கேட்கறாங்க. இந்த பன்னாட்டு விமான நிலையத்தை நாங்க உலக தரம் வாய்ந்ததாக நாங்க உயர்த்தணும். பல நாடுகளிலிருந்தும் சுற்றுலா த சுற்றுலா தலத்திலிருந்தும் மருத்துவத்துக்காகவும் மதுரையை நோக்கி அதிகமான உலக நாட்டு மக்கள் அனைவரும் படையெடுத்து வர்றாங்க. அது அவங்களுக்கு வந்து நாங்க உதவி பண்ண பெரிய இந்த மதுரையை விரிவாக்கம் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநில அரசு இந்த கோரிக்கையை எடுத்தாங்க. மத்திய அரசு சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதற்கு முனைப்பு காட்டிய இந்த மாநில அரசு இந்த சின்ன உடைப்பு மக்கள் நான்கு முறை நில அபக கொடுத்துருக்கோம். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். அதற்கு இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு காணிருக்கணும். இப்ப மத்திய அரசுல நீங்க இவ்வளவு நாள் தீர்வு வாங்க எவ்வளவு கையொப்பங்கள் பெற்றிருப்பீங்க, எத்தனை அமைச்சர்கள் போய் அங்க நீங்க பாத்துட்டு வந்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த சின்ன உடைப்பு மக்கள் வந்து இந்த மக்களை மாற்று இடத்தில் எவ்வாறு வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஏன் கவனிக்கவில்லை? அப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்கள், இந்த விவசாய நிலமுடைய மக்கள் விவசாயத்தை விட்டுட்டு உடனே கொடுத்துட்டு போயிருவாங்க. இந்த மக்களை வந்து நீங்க அவ்வளவு ஒரு தாழ்வா நினைக்கிறீங்க. மக்கள் ஓட்டு போட்டா தான் நம்ம ஜெயிச்சு, எந்த யாரா இருந்தாலும் மக்களுடைய ஓட்டும் மக்களுடைய ஓட்டு வங்கியும் இருந்தால்தான் நாம் வந்து நம்முடைய நிலைப்பாடு வந்து மிக சிறந்ததாக அமையும். மேலும் வந்து இந்த பன்னாட்டு விமான நிலையத்துக்கு இன்னொரு இது அப்படின்னா இமானுவேல் சேகர் ஐயாவுடைய சிலை இருக்குது, சுந்தரலிங்கனார் உடைய இது இருக்கு. அப்ப வீர சுந்தரலிங்கனாருடைய சிலை அமைப்பதற்கும் இராணுவ ஐயாவுடைய சிலை இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த ஜாதி ஆதிக்கமுடைய மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படியுமே ஒடுக்கப்பட்ட மக்களாகவே இருப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். பாட புத்தகங்கள்ல வந்து இப்ப எங்களுக்கு வந்து விமான நிலையத்துக்கு நாங்க இடம் கொடுக்கிறோம், ஐயா மணிமண்டபம் கட்டுறீங்க, தபால் தலையெல்லாம் வெளியிட்டு இருக்கீங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் தளபதியாக இருந்தவர் தான் வீர சுந்தரலிங்கனார். அவருடைய ப புகழ் எங்களெல்லாம் வந்து இன்னும் பாட புத்தகங்களில் நீங்கள் பதிய வேண்டும். பாட புத்தகங்களில் பதிந்தால்தான் இன்னும் நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம், ஆதிக்க சமுதாயத்திடமிருந்து நாங்க ஆதிக்க சமுதாயத்திலிருந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாங்க எதுக்கு விடுதலை பண்ணணும்? நாங்கள் எப்பவுமே நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர், விவசாய குடிமக்கள், உழவர் குடிமக்கள் எப்பவுமே உயர்ந்தோர் தான். அந்த இடத்துலதான் நாங்க இருக்கோம். இப்ப மாநில அரசு வந்து வர்த்தகம், ஆஹ் தொழில் அதிபர்கள்லாம் உயர வேண்டும். வர்த்தகமும் தொழிலும் உயர்ந்தால் நாடு முன்னேறும்னு நினைக்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டுல நீங்க மதுக்கடைகளை திறந்து வச்சிருக்கீங்க. அப்ப இந்த மதுக்கடை ஆஹ் மதுக்கடைகளை மட்டும் திறப்பதற்கு அதிக முனைப்பு காட்டுறீங்க. ஏன்னா இந்த மதுக்கடையினுடைய அதிபர்களே நீங்க தான். மதிப்பு மதுக்கடைக்கு அதிபர்களாக இருக்கிறீங்க. போதைப் பொருளுக்கு அதிகமா நடைமாடுது. இதெல்லாம் நீங்க தடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வேணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் எங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து எங்களுடைய நிலத்தையும் நில உடைமை உடையவர்கள், இந்த விவசாய நிலத்தையும் நாங்கள் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் தர்றதுக்கு நாங்க ரெடியாக தான் இருக்கோம். ஆனா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு மட்டும் நீங்க தகுந்த நீதி வழங்கணும். அதுதான் போராடுறாங்க மக்கள், எழுச்சியால வரட்டும், இன்னும் கூட்டம் வரட்டும்னு தயவுசெய்து நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள். எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுங்கள், பத்திரிகையாளர்களிடம் பேசுங்கள், ஊடகத்திடம் பேசுங்கள், நீங்க டிவியில சொல்லுங்க, நீங்க நம்ம முதல்வர் நீங்களாம் பேசுங்க, அமைச்சர் முதல்வர் எல்லாமே பேசுங்க எங்களுக்காக. மக்கள் என்ன விழிப்புணர்வு, ஏன் இந்த சின்ன உடைப்பு மக்கள் இப்படி எல்லாம் கேட்கறாங்க, எதனால இவங்க இந்த இதுக்கு பாதிக்கப்பட்டாங்க, உடனே போய் இப்ப உங்களை நம்ம காலி பண்ண ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்ற அதிகாரிகளிடம் நீங்கள் முதல்வர் ஐயா அவர்களே அதிகாரிகளிடம் நீங்கள் கேள்வி கேளுங்கள். கேள்வி கேட்டாதான் எங்களுக்கும் வந்து விடை கிடைக்கும். எனவே சர்வதேச அந்த உலக அளவிய சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதில் எங்களுக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்று இடத்தை கொடுத்து நாங்க கேட்கிற வசதிகள் எல்லாம் நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு நீங்க செய்யும் பெரிய ஒரு மதிப்புக்குரிய விஷயமாக இருக்கும். தேவேந்திர குல மக்களும் உங்களுக்கு உங்களை வந்து நாங்கள் வந்து பணி பணிவு கொடுப்போம். அதுதான் இதுல வந்து மக்களுடைய ஆஹ் நீங்க எழுச்சியை வந்து நீங்க தூண்டக்கூடாது. எழுச்சி மிகு மக்கள் வந்து எழுச்சியோட ஒரு போராடுறாங்கன்னா இதை வந்து ஒரு போராட்ட களமாக நீங்க மாற்றவே கூடாது. நல்ல ஒரு பண்பாட்டு மிக்க நல்ல ஒரு தீர்ப்பு எங்களுக்கு நீங்க வழங்கணும்னு தான் இந்த சின்ன உடைப்பு கிராம மக்கள் சார்பாக. இப்ப பள்ளி குழந்தைகள்லாம் பள்ளிக்கு கூட செல்லல, அறப்பரிச்சை நடக்குது, பரீட்சை நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இப்ப இவங்க நாங்க வேலைக்கு போகல. நம்ம விவசாயம் பண்ணாதான் உணவு. சின்ன உடைப்பு மக்கள் வந்து விவசாயத்தை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஆறு நாட்களாக அவங்களுக்கு வாழ்வாதாரமே போயிருச்சு. வாழ்வாதாரம் இல்லாம இந்த இதற்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. எனவே பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள் அவங்களே காப்பாற்றணும். இதில் வந்து மிகவும் சிறப்பு மிக்க இந்த விமான நிலையத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. தேவேந்திர குல வேளாளர் ஒரு பெண்மணிதான் முதலில் மதுரையின் இது விமானியாக இருந்தார். அவர் பேர் காவியா. பழங்காநத்தத்தை சேர்ந்த இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த காவியா. காவியா அவர்களும் பார்ப்பாங்க. காவியா, உங்களுக்கு நாங்கள் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காவியா மாதிரி எத்தனையோ ஒரு காவியாக்கள் காவியாவை உருவாக்குவதற்காகவும் இந்த குழந்தைகள்லாம் உட்கார்ந்து இந்த போராட்டத்துல இருக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு அரசு உற்று நோக்கி சிறந்த தீர்ப்பு அளிக்க வேண்டும். ஆஹ் நீங்க நாங்க ம- மத்திய அரசுகிட்ட நாங்க செல்லாமலே நீங்களே தீர்ப்பு வழங்கினால் இது வந்து மிக சால சிறந்ததாகும் என்று கூறி நன்றியை கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி நம்முடைய டிகேவி சேனல் மற்றும் அஹ், தினேஷ் மூவேந்தர் டிவி, அனைத்து டிவிகளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் இன்னும் உயர்வதற்கு ஒரு இதா இருக்கும். எனவே இந்த சேனலை பார்க்கும் கல்லூரி மாணவர்கள், தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள், சமுதாய மக்கள் அனைவருமே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி அஹ், வ- இந்த மீடியாவை வளர்க்கும்படி உங்களையும் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.